Dear viewers, இன்றைக்கி இந்த வீடியோவில் சோலார் பேனல் எஃபிஷியன்சி வந்து எப்படி தருது அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். ஸோ வந்து நமக்கு வந்து நிறைய கம்பெனிஸ்லாம் வந்து பிராண்டில் வந்து நம்ம சோலார் பேனல் வாங்குகிறோம். ஸோ அந்த அவங்க விற்கிறது எல்லாமே வந்து கரெக்டான முறையில் தான் நமக்கு வந்து சொல்லி விற்கிறாங்களா அப்படின்றது வந்து நம்ம பார்க்கணும். ஸோ ஏன்னா நீங்கள் வந்து நம்ம லோடு கொடுக்கும்போது வந்து பார்த்தோன்னா எவ்வளோ தூரம் உற்பத்தி பண்ணுது அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமானது. ஆனால் நம்ம எல்லாருமே வந்து பார்த்தோன்னா வந்து ஓப்பன் சர்க்யூட், அதாவது எந்த கனெக்ஷன் இல்லாமல் இந்த சோலார் பேனலோட வோல்டேஜை மட்டும் செக் பண்ணிங்கன்னா அப்போ வந்து இப்போ இரநூறு வாட்ஸ் சோலார் பேனல்லாம் இரநூறு வாட்ஸ், நானூறுனா நானூறு வாட்ஸ் அது மாதிரி வந்து தரும். அதை தான் நம்ம செக் பண்ணுவோம். ஆனால் உண்மையிலே ரியாலிட்டி நமக்கு தேவையானப்ப எப்படி வந்து உற்பத்தி பண்ணுது அப்படின்றத வந்து நம்ம செக் பண்ணலாம். ஸோ வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க. ஸோ நான் வந்து ரெண்டு விதமான சோலார் பேனல் இப்போதைக்கு இன்ஸ்டால் பண்ணி வச்சிருக்கிறேன். ஒன்று வந்து இரநூறு வாட்ஸ் சோலார் பேனல் ரெண்டு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐம்பது வாட்ஸ் சோலார் பேனல் வந்து நாலு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறேன். ஸோ இதில் வந்து இரநூறு வாட்ஸ் சோலார் பேனலோட வந்து அதாவது லோடில், அதாவது பேட்டரிக்கு சார்ஜ் ஏறும் போது வந்து எவ்வளோ தூரம் வோல்டேஜ்னு பாருங்கள். ஸோ வந்து பதினாலு புள்ளி ஒரு வோல்ட்டு. ஸோ அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதனோட ஆம்பியர் செக் பண்ணுறோம், பத்து புள்ளி மூணு ஆம்பியர் இருக்குது. ஸோ வந்து இது எல்லாத்தையும் நம்ம க கடைசியாக வந்து கால்குலேஷன் போட்டுக்கலாம். ஸோ அடுத்தது வந்து லோடு இல்லாமல், அதாவது வந்து சோலார் பேனல்லேருந்து வருது பார்த்தீங்களா டேரெக்டாக, அதை மட்டுமே வந்து செக் பண்ணலாம். ஸோ அது எவ்வளோ வோல்டேஜ் வருது, அது எவ்வளோ ஆம்பியர் வருதுன்றது செக் பண்ணிக்கோம். ஸோ வந்து இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணும்போது ஒரு பதினொன்றரை மணி பதினொன்று முக்கால் அந்த ரேஞ்சில் தான் வந்து ரெக்கார்ட் பண்ணேன் நான். ஸோ வந்து இதை செக் பண்ணுறோம். ஸோ வந்து இப்போதைக்கு வந்து என்னென்னா வோல்டேஜ், ஸோ வந்து என்னென்னா ஓப்பன் சர்க்யூட், அதாவது சோலார் பேனல்லேருந்து வர சர்க்யூட் தான் நம்ம செக் பண்ணுறோம். ஸோ வந்து நீங்கள் இதை மல்டிமீட்டர் வந்து உங்களுக்கு தெரியுதுன்னா உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. இப்போதைக்கு வந்து என்னென்னா நான் வோல்டேஜில் வந்து செட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ அதுவும் டிசி கரண்ட்டு இருபத்தி ஒன்று புள்ளி அஞ்சு அப்படின்ற மாதிரி வந்து நமக்கு வந்து கிடைக்குது. இது வந்து என்னென்னா ஓப்பன் சர்க்யூட் வோல்டேஜ். ஸோ அடுத்தது ஓப்பன் சர்க்யூட்டு ஆம்பியரையும் வந்து நம்ம செக் பண்ணோம், எவ்வளோ ஆம்பியர். ஸோ வந்து என்னென்னா வாட்டுன்றது வந்து ஆம்பியர் இன்ட்டு வோல்ட்டு, இது ரெண்டுத்தையும் பெருக்குனா தான் நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போதைக்கு அதுக்கேற்ற மாதிரி அந்த மல்டிமீட்டரில் நான் ஆம்பியர் செக் பண்ணுற மாதிரி நான் மாற்றிட்டேன் எல்லாமே. இந்த மல்டிமீட்டர் யூஸ் பண்ணுறவங்க எல்லாருக்குமே இது தெரியும். ஸோ வந்து ஆம்பியர் செக் பண்ணும்போது வந்து ஒன் ஆம்பியருக்கு மேலே செக் பண்ணணும்னா இதை மாற்றி தான் ஆகணும். ஸோ இப்போ நான் செக் பண்ணுற மாதிரிங்க எவ்வளோ தூரம் வந்து நமக்கு வந்து ஆம்பியர் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். ஆல்ரெடி வோல்டேஜ் பார்த்துட்டோம், இருபத்தி ஒன்று புள்ளி அஞ்சு வோல்டேஜ் வருது. ஸோ பாருங்கள், ஸோ பதினாலு புள்ளி ரெண்டு எட்டு, ஸோ வந்து பதினாலு புள்ளி ரெண்டு எட்டு ஆம்பியர் வந்து கிடைக்குது. ஸோ அப்போ இருபத்தி ஒன்று புள்ளி அஞ்சு இன்ட்டு பதினாலு புள்ளி ரெண்டு எட்டு அப்படின்னு பெருக்குனா நமக்கு எவ்வளோ வாட்டேஜ்ன்றது வந்து கிடைச்சிரும். ஸோ திரும்ப ட்ரை பண்ணுறோம், ஆனால் வந்து ஷார்ட் ஆகுது. ஸோ அதனால் வந்து வேணாம் விட்டுடலாம், ஏன்னா ஒரு டைம் தான் செக் பண்ணோம். ஸோ அடுத்தது ஐம்பது வாட்ஸ் சோலார் பேனல் நாலு. ஸோ இந்த இப்போ நாலு பேனல் பார்க்குறீங்க இல்லையா? ஸோ இந்த பேனலோட நம்ம வந்து இப்போ அது எவ்வளோ தூரம் வந்து ஓப்பன் சர்க்யூட்டில் வந்து எவ்வளோ தூரம் தருது ஆம்பியர், அதாவது என்னென்னா இதில் ஓப்பன் சர்க்யூட் வந்து இந்த இதுவில் செக் பண்ணுவோம். ஆனால் இந்த சோலார் பேனல் கண்ட்ரோலரில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதில் இல்லை, அந்த ஆப்ஷன் கிடையாது. அதனால் நம்ம ஓப்பன்லேயே செக் பண்ணிடலாம். ஸோ இந்த ஓப்பன்லேயே செக் பண்ணோம்னா நம்ம என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக அதுலேருந்து ரிமூவ் பண்ணி ஆகணும்.
So நம்ம சோலார் பேனல் நம்ம நம்பி வாங்குகிறோம், ஆனால் ரொம்ப காலமாகவே வந்து நம்மளை ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற விஷயம் வந்து உங்களுக்கு இந்த வோல்டேஜ் இந்த கால்குலேஷன்லாம் போட்டு உங்களுக்கு காமிக்கும் போது நிச்சயமாக வந்து நீங்கள் அதை உணர்வீங்க. ஸோ வந்து நம்ம சோலார் பேனலை வந்து ஒரு கனவாக நினச்சி வாங்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இதை வந்து நம்ம ஒரு லாபம் கரண்ட்டு பில்லே வந்து கட்டாமல் இருக்கிறதுக்காக சோலார் பேனல் கிடையாது. ஆனால் நம்ம அவசர தேவைக்கு யார் வீட்லேயும் கரண்ட் இல்லைனாலும் நம்ம வீட்டில் வந்து பார்த்தோன்னா வந்து லைட் எரியும். ஸோ வந்து பார்த்தோன்னா வந்து டிவி கூட பார்க்கலாம், எல்லாமே பண்ணலாம். அதுக்காக தான் வந்து இதை பண்ணுறோம். ஸோ இப்போதைக்கு வந்து நம்ம இந்த ஓப்பன் சர்க்யூட் வோல்டேஜ் எவ்வளோ இருக்குது அப்படின்றத வந்து செக் பண்ணிடலாம் வாங்க. ஸோ மல்டிமீட்டரில் வந்து மறுபடியும் நான் வோல்டேஜ் பொசிஷனில் வச்சுருக்கிறேன். ஸோ வந்து மல்டிமீட்டர் யூஸ் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து பதினேழு புள்ளி நாலு அஞ்சு அந்த ரேஞ்சிலே இருக்குது. ஸோ நம்ம பதினேழு புள்ளி அஞ்சுனே எடுத்துக்குவோம். அடுத்தது ஆம்பியர் வந்து செக் பண்ணிடலாம். ஸோ வழக்கம் போல தாங்க. ஸோ அந்த ஆம்பியர் டென் ஆம்பியரில் வச்சிடுறேன். ஸோ அதேமாதிரி வந்து அதை வந்து அந்த பின்னை மாற்றணும். ஸோ வந்து டென் ஆம்பியர் வைக்கிறனாலே வந்து மாற்றி ஆகணும். ஸோ இப்போ நம்ம செக் பண்ணலாம் வாங்க. ஸோ இதை வந்து கவனமாக செயல் பண்ணணும் நம்ம. ஸோ எட்டு புள்ளி ஆறு அஞ்சு வருது. ஸோ திரும்பவும் நம்ம செக் பண்ணுவோம். நம்ம எதுக்கும் வந்து இன்னும் ஒரு டைம், எப்பவுமே நான் ரெண்டு டைம் செக் பண்ணுவேன். இது வந்து கொஞ்சம் கம்மின்றதால எட்டு புள்ளி ஏழு மூணு வருது. ஸோ இதையே நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ அதிகபட்சம் என்ன தருதோ அதே கூட எடுத்துக்குவோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஐம்பத்தஞ்சு வாட்ஸு, இது வந்து லூம் சோலார் பேனலு. ஸோ இதையுமே வந்து செக் பண்ணிடலாம். ஸோ வந்து ஓப்பன் சர்க்யூட்டில் எப்படி இருக்குது, ஏன்னா இது எல்லாமே ஓப்பன் சர்க்யூட்டில் செக் பண்ணுறது தான் வந்து பெஸ்ட் வேவாக இருக்குது. இதை டேரெக்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே செக் பண்ணுறோம், அதுதான், வேறு எதுவும் கிடையாது. ஸோ அதெல்லாம் வந்து சோலார் பேனல் சார்ஜ் கண்ட்ரோலரில் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ஷனில் இருக்குது. ஸோ இது வந்து இன்னும் இன்ஸ்டால் பண்ணவே இல்லை. இது அடிக்கடி நம்ம வீடியோ போகிறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்றதால இந்த இந்த பேனல் வந்து அதுக்காகவே வாங்கினேன். ஸோ அப்படியே தான் வச்சுருக்கிறேன், இன்ஸ்டால் பண்ணல. ஏன்னா எனக்கு வந்து எனக்கு நானூறு வாட்ஸ் சோலார் பேனலே போதும், தேவையான அளவுக்கு இருக்குது. ஸோ கீழே இருக்கிற இரநூறு வாட்ஸ் சோலார் பேனலே ஜஸ்ட்டு ஒரு சின்ன ஃபேனும் ஒரு லைட்டுக்காக மட்டும் தான் வச்சுருக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த சின்ன ஐம்ப ஐம்பத்தஞ்சு வாட்ஸ் சோலார் பேனல் வந்து எவ்வளோ வோல்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஷோ பண்ணுதுன்றதை வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஆம்பியரை வந்து செக் பண்ணிட்டோம். ஸோ வந்து அது ரெண்டு புள்ளி ஜீரோ எட்டு வந்துச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அடுத்து வந்து வோல்டேஜ் என்னன்றதை வந்து பார்க்கலாம் பாருங்கள். ஸோ எப்பவுமே இருபது வோல்ட்டுக்கு மேலே வருதுன்றதால இரநூறு அந்த ரேஞ்சிலே வைக்கிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா தெரியும் இருபத்தி ஒன்று புள்ளி எட்டு வந்து வோல்டேஜ் நமக்கு கிடைச்சிருக்குது. ஸோ வந்து இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கால்குலேஷன் போட்டு பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ நம்ம எல்லாமே வந்து எவ்வளோ வாட்டேஜ் வந்து தருது, ஸோ அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது. ஸோ உண்மையிலே வந்து இப்போ நானூறு வாட்ஸ் சோலார் பேனல், அதாவது ரெண்டு இரநூறு வாட்ஸு, ஸோ அது லோடிங்கில் இருக்கும்போது எவ்வளோ இருக்குது, ஸோ வந்து ஓப்பன் வந்து பார்த்தா வந்து ஓப்பன் சர்க்யூட்டில் எப்படி எவ்வளோ தருது அப்படின்றது வந்து பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம லோடிங்கில் வந்து செக் பண்ணோம். ஸோ அப்போ வந்து லோடிங்கில் செக் பண்ண, அதாவது பேட்டரிக்கு வந்து சார்ஜ் ஏறும்போது சோலார் பேனல் கண்ட்ரோலர் வழியாக பேட்டரிக்கு வந்து சார்ஜ் ஏறும்போது அது எவ்வளோ வோல்டேஜ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு புள்ளி ஒன்று வோல்டேஜ் ஆம்பியர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பத்து புள்ளி மூணு. ஸோ இது ரெண்டுத்தையும் பெருக்கும்போது நமக்கு வந்து எவ்வளோ வாட்டுன்றது வந்து கிடைக்கும். ஸோ வந்து இது ரெண்டுத்தையும் பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு புள்ளி நாலு ஒன்று வாட் வந்து கிடைக்குது. ஸோ இதை வந்து நமக்கு உண்மையிலே அது தர தர வேண்டிய வாட்டேஜ் வாட்டேஜ் வந்து நானூறு வாட்ஸு. ஆனால் வந்து நமக்கு எவ்வளோ வந்து கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது லோடிங், அதாவது பேட்டரிக்கு வந்து சார்ஜ் ஏறும்போது நூற்றி நாற்பத்தி ரெண்டு புள்ளி நாலு ஒரு வாட்டு தான் வந்து உற்பத்தி பண்ணுது. லோடில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவ்வளோ தான் உற்பத்தி பண்ணுது. ஸோ வந்து இதை நம்ம வந்து பர்சன்டேஜாக மாற்றணும். உண்மையிலே தர வேண்டியது எவ்வளோ, அது நானூறு, ஆனால் தந்தது நூற்றி நாற்பத்தி ரெண்டு புள்ளி நாலு ஒன்று. ஸோ அப்போ ஸோ வந்து இதை பர்சன்டேஜில் கால்குலேஷன் போடும்போது நூற்றி நாற்பத்தி ரெண்டு புள்ளி நாலு ஒன்று divided by four hundred into hundred. இதை போடும்போது நமக்கு என்ன கிடச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பர்சன்டேஜ் வந்து கிடச்சிடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தி அஞ்சு புள்ளி ஆறு சதவீதம் வந்து தருது. ஸோ வந்து தர வேண்டியது நூறு சதவீதம்னா ஆனால் அது முப்பத்தஞ்சு புள்ளி ஆறு தான் தருது. அடுத்தது அதே நானூறு வாட்ஸ் சோலார் பேனல் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா அந்த சோலார் பேனல்லேருந்து டேரெக்டாக வரதை வந்து மெஷர் பண்ணோம். அதாவது வந்து அந்த க கண்ட்ரோலர்லேருந்து அந்த ஒயரை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம கால்குலேஷன் போட்டோம் இல்லைங்களா, ஸோ எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணோம் இல்லையா, ஸோ அதுதான் இது. ஸோ அப்போ நம்ம வந்து அந்த ஓப்பன் சர்க்யூட் வோல்டேஜ் வந்து மெஷர் பண்ணும்போது நமக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தோன்னா இருபத்தி ஒன்று புள்ளி அஞ்சு வோல்டேஜ் வந்து கிடைச்சிது. அதே மாதிரி வந்து அதனோட ஆம்பியர் வந்து பதினாலு புள்ளி ரெண்டு எட்டு. ஸோ அப்போ நமக்கு வந்து கிடை அப்போ அது எவ்வளோ வாட்டேஜ்னு பார்க்கும்போது முந்நூற்றி ஏழு புள்ளி ஜீரோ ரெண்டு. ஸோ அதாவது வந்து இந்த நானூறு வாட்ஸுக்கு முந்நூற்றி ஏழு வாட்ஸ் வந்து நமக்கு வந்து உற்பத்தி பண்ணியிருக்குது. அதாவது இது என்னது, ஓப்பன் சர்க்யூட். அதாவது நம்ம வந்து லோடெலாம் எதுவும் கொடுக்கவே இல்லை, ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது எவ்வளோ உற்பத்தி பண்ணுது, ஃப்ரீயாக இருக்கும்போது எவ்வளோ உற்பத்தி பண்ணுதுன்னு பார்க்கும்போது ஸோ வந்து முந்நூற்றி ஏழு வாட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து உற்பத்தி பண்ணுது. ஆனால் எவ்வளோ உற்பத்தி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நானூறு. ஸோ இந்த இந்த வீடியோ நான் வந்து ரெக்கார்ட் பண்ணும்போதெல்லாம் வந்து ரெய்னி சீசன்லாம் கிடையாது. இப்போ வந்து ஒரு இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகும்போது ரெய்னி சீசனாக இருக்குது. ஆனால் உண்மையிலே வந்து நான் சம்மரில் தான் இதை பண்ணேன், நல்லா வெயில் அடிக்கும் போது தான் பண்ணேன். ஸோ அதை அதில் கிடைச்ச ரிசல்ட் தான் இது. ஸோ வந்து இன்ட்டு ஹண்ட்ரட் அப்படின்னு போடும்போது நமக்கு என்ன, இப்போ நம்ம வழக்கம் போல தான் வந்து பர்சன்டேஜ் கால்குலேஷன் பண்ணும்போது எழுபத்தி ஆறு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் வந்து கிடைக்குது. ஸோ ஆனால் உண்மையிலே லோடிங்கில் பண்ணும்போது எவ்வளோ வந்து கிட்டத்தட்ட இதில் பாதி தான், முப்பத்தி அஞ்சு புள்ளி ஆறு பர்சன்டேஜ் தான் வந்து கிடைச்சிது. அடுத்தது நம்ம இரநூறு வாட்ஸ் சோலார் பேனலுக்கு வருவோம். அதாவது நாலு ஐம்பது வாட்ஸ் சோலார் பேனல். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது என்னென்னா இதில் வந்து வாட்டேஜ் தான் முக்கியம். ஸோ இது எல்லாமே என்னென்னா இப்போ நான் வந்து சீரியஸ் கனெக்ஷன் அப்படின்னு வந்து அதில் தான் போட்டிருக்கிறேன். ஸோ அதனால் நமக்கு வந்து வரும்போதே வந்து எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த நானூறு வாட்ஸுக்கான இது கிடைச்சிடும் நமக்கு. ஸோ வந்து இது எவ்வளோ தருது அப்படின்றது வந்து பார்க்கலாம் வாங்க. ஸோ மொத்தமாக வந்து இதனோட அந்த வோல்டேஜ் வந்து பதினேழு புள்ளி அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு தருது. ஸோ அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதனோட ஆம்பியர் இது எல்லாமே ஓப்பன் தான். இந்த வந்து நம்ம ஸோ அந்த கண்ட்ரோலர்லேருந்து ரிமூவ் பண்ணிட்டு தான் பண்ணோம். ஸோ எட்டு புள்ளி ஏழு மூணு வந்து தந்தது. ஸோ அது அது உற்பத்தி பண்ணுற உற்பத்தி பண்ண வாட்டேஜ் வந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஏழு எட்டு. ஆனால் உண்மையிலேயே வந்து இரநூறு வாட்ஸ் வந்து தரணும். ஸோ அப்போ நமக்கு வந்து அது எவ்வளோ பர்சன்டேஜ்னு கால்குலேஷன் போடும்போது கிட்டத்தட்ட seventy six point eight percentage. கிட்டத்தட்ட அந்த நானூறு வாட்ஸ் சோலார் பேனலும் இரநூறு வாட்ஸ் சோலார் பேனலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரே மாதிரியான ஒரு ஓப்பன் சர்க்கியூட்டாக இருக்கும்போது ஒரு வந்து பார்த்தோன்னா ஒரு எழுபத்தி அஞ்சு சதவீதத்துக்கு மேலே வந்து உற்பத்தி பண்ணுது. அடுத்தது இந்த ஐம்பது ஐம்பத்தஞ்சு watts solar panel, Loom solar panel இது. ஸோ இது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜன் சோலார்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட் இருக்குது. ஸோ இது கிளாரு, அதுக்கப்புறம் ஜன் சோலார் வந்து ரெண்டு பிராண்ட் இது. ஸோ இது ஒன்றும் பிராண்டு மாற்றத்தில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் வந்து ஒரே வாட்டேஜ் இருக்கிறது நம்ம வந்து கனெக்ட் பண்ணலாம். ஸோ அதாவது நான் சீரியஸ் கனெக்ஷன் சொன்னால் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா பேரலாக கனெக்ட் பண்ணால் தான் நமக்கு வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஸோ இப்போ இந்த ஐம்பத்தஞ்சு so watts solar panel, so இது எவ்வளோ உற்பத்தி பண்ணியிருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தி நாலு புள்ளி ஏழு ரெண்டு வாட்டேஜ் வந்து உற்பத்தி பண்ணியிருக்குது. ஸோ அது உண் உண்மையிலே உற்பத்தி பண்ண வேண்டியது வந்து ஐம்பத்தஞ்சு. ஸோ இது ஏன்னா நம்ம பதினொன்றரை மணிக்கு நல்ல வெயில் அடிக்கும் போதே வந்து பார்த்தோன்னா ஃபுல் எஃபிஷியன்சி வந்து தரல, அதான் முக்கியமானது. இதை நோட் பண்ண வேண்டியது அதுதான். ஸோ வந்து எவ்வளோ பர்சன்டேஜ்னு பார்க்கும்போது எண்பத்தி ஒன்று புள்ளி மூணு. ஸோ அதாவது ஐம்பத்தஞ்சுக்கு பதில் ஐம்பத்தஞ்சு வாட்ஸுக்கு பதிலாக நாற்பத்தஞ்சு வாட்ஸ் வந்து பண்ணியிருக்குது. இது எல்லாமே ஓப்பன் சர்க்கியூட். ஓப்பன் சர்க்கியூட்டில் தான் வந்து இந்த மாதிரி வந்து தந்திருக்குது. ஸோ இதே எக்ஸ்பெரிமெண்ட்டை நான் வந்து ஃபஸ்ட்டு மார்னிங் பண்ணேன். ஆனால் அந்த டைம் வந்து எதுவுமே வீடியோ ரெக்கார்ட் பண்ணல. இது ஜஸ்ட் எனக்கு தோணுச்சு, உண்மையிலே வந்து நமக்கு சரியான பர்சன்டேஜ் தான் வந்து வருதா அப்படின்றது வந்து செக் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவே வந்து ரெக்கார்ட் பண்ணுறேன். அது மட்டும் கிடையாது, நம்ம நிறைய வீடியோவில் வந்து எல்லாரும் பார்த்து சோலார் பேனலை வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஐம்பது வாட்ஸ் சோலார் பேனலை வச்சுட்டு இனி வீட்டுக்கு கரண்ட் பில்லே கட்ட தேவையில்ல அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய வந்து பார்த்தோன்னா வந்து ரீல் விடுவாங்க. அது மாதிரி வீடியோ தான் வந்து மக்கள் அதிகமாக விரும்பி பார்க்குறாங்க. அது வேற, அது ஏன்னு தெரியல. சரி, ஓகே. ஸோ வந்து இந்த ஒன்பது மணிக்கு நான் செக் பண்ணும்போது என்ன மாதிரியான எஃபிஷியன்சி வந்தது அப்படின்னு வந்து நானூறு வாட்ஸ் சோலார் பேனல். ஸோ அது எவ்வளோன்னு வந்து பார்த்தீங்கன்னா இது அதாவது லோடிங் லோடிங்கில் இருக்கும்போதே எண்பத்தி நாலு புள்ளி நாலு ரெண்டு, அதாவது நானூறு வாட்ஸுக்கு பதிலாக எண்பத்தி நாலு வாட்ஸ் தான் உற்பத்தி பண்ணிச்சு. ஏன்னா வந்து அது நைன் தேர்ட்டி, அதாவது வந்து ஒன்பதரை மணி தான். ஸோ அப்போ வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் உண்மையிலே தர வேண்டியது தர வேண்டியதில் இருபத்தி ஒரு சதவீதம் தாங்க தந்திருக்குது, இருபத்தி ஒன்று புள்ளி ஒரு சதவீதம். ஸோ அதாவது என்னென்னா என்ன நூற்றுக்கு இருபத்தி ஒன்று அப்படின்ற மாதிரி தான். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அதே இது வந்து ஓப்பன் சர்க்கியூட். ஓப்பன் சர்க்கியூட்ன்றது வந்து அந்த அந்த charge controller, solar charge controller இருந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நான் ரெக்கார்ட் பண்ணது. அது வந்து விஓசி, இதை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ வந்து இந்த ஃபிசிக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வரும். இது விஓசி அப்படின்னா வந்து வோல்டேஜ் ஓப்பன் சர்க்கியூட் அப்படின்னு அர்த்தம். ஸோ வந்து இது என்னென்னா வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இன்ட்டு ஆறு புள்ளி ஆறு. ஸோ அதாவது எவ்வளோ வந்து வர வேண்டியது, அதாவது தர வேண்டியது வந்து நானூறு வாட்ஸு, ஆனால் வந்து நூற்றி நாற்பத்தஞ்சு வாட்ஸ் தான் வந்து உற்பத்தி பண்ணியிருக்குது. எவ்வளோ சதவீதம்னு பார்த்தோம்னா முப்பத்தி ஆறு புள்ளி மூணு சதவீதம். அடுத்தது இரநூறு வாட்ஸு. ஸோ இந்த இரநூறு வாட்ஸு சோலார் பேனலை நம்ம வந்து பார்க்கும்போது எவ்வளோ வருது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ வந்து அறுபத்தி ஆறு புள்ளி மூணு வாட்டு தான் வந்திருக்குது. ஸோ அது வந்து எவ்வளோ சதவீதம் பார்த்தோன்னா முப்பத்தி மூணு சதவீதம் தான் வந்து தந்திருக்குது. அடுத்தது இந்த ஐம்பத்தஞ்சு வாட்ஸ் சோலார் பேனல். ஸோ இது எவ்வளோ சதவீதம் தந்திருக்குன்னு பாருங்கள். இது பதினேழு வாட்டு தான் தந்திருக்குது ஐம்பத்தஞ்சுக்கு. ஸோ இது எல்லாமே ஆனால் வந்து ஒன்பது மணிக்கு அதை வந்து நீங்கள் வந்து நோட் பண்ணணும். ஸோ வந்து ஒன்பது மணிக்கு வந்து என்னென்னா எல்லாமே வந்து ஒரு முப்பது சதவீதம் தான் வந்து தருது. ஸோ வந்து ஒரு வேளை வந்து ஒரு ஒரு மணி இந்த பன்னெண்டு மணிக்கு மேலே வந்து ரெக்கார்ட் பண்ணால் இது எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து அந்த தொண்ணூறுக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ கூட போட்டிருக்கிறேன், தொண்ணூறுக்கு மேலே தொண்ணூ தொண்ணூத்தஞ்சு சதவீதம் கூட தரும். அதாவது என்னென்னா ஓப்பன் சர்க்கியூட்டில் மட்டும்தான். எனக்கு ரொம்ப டவுட்டாகவே இருந்தது, அது ஏன் அப்படின்றத வந்து கண்டிப்பாக பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இப்போ அந்த கால்குலேஷன் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் உண்மையிலே நமக்கு வந்து ரொம்ப அதிர்ச்சியான ஒரு தகவல் தான் நமக்கு கிடைச்சிருக்குது. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த டேட்டா வச்சே வந்து பார்த்து சொல்லிடலாம். ஸோ என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நானூறு வாட்ஸ் சோலார் பேனல், ஆனால் வந்து காலையில் அதாவது பதினொன்றரை மணிக்கு நம்ம செக் பண்ணும்போது வெறும் முப்பத்தி அஞ்சு புள்ளி ஆறு சதவீதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லோடு வந்து எடுத்துக்குது. ஸோ அது லோடு, அதாவது லோடில் இருக்கும்போது அவ்வளோதான் உற்பத்தி பண்ணுது. ஸோ வந்து நான் இதுக்கு இதுக்கான எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு வீடியோவே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே போட்டிருக்கிறேன். ஸோ அதாவது அந்த இபி அதாவது தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா நூறு யூனிட் வந்து ஃப்ரீயாக தருது அப்படின்ற ஒரு ஹெட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ அது என்னன்னா நம்ம வந்து ஒரு சின்ன மோட்டார் வச்சே வந்து நான் வந்து காமிச்சிருப்பேன். ஸோ வேணும்னா கண்டிப்பாக வந்து இப்பயும் பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது வெறும் ஒரு மோட்டார், இதில் வந்து டிசி மோட்டார், இது இது வந்து எலக்ட்ரிசிட்டி வந்து ஜென்ரேட் பண்ணும். ஸோ இது பாருங்கள். ஸோ வந்து இது நார்மலாக சுற்றும் போது நல்லா ஃபாஸ்ட்டாகவே சுற்றுது, சுற்று சுற்றும் போது சரிங்களா. ஸோ இதுவே வந்து ஒரு லோடு கொடுத்தா என்ன ஆகும் அப்படின்றது வந்து பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுறோம், ஒரு டுவெல் டுவெல் வோல்ட்டுக்கான ஒரு லைட் வந்து கனெக்ட் பண்ணுறதுல. ஸோ டுவெல் வோல்ட் லைட்டு சரியாக கனெக்ட் ஆகலை. ஸோ இப்போ நான் டுவெல் வோல்ட் லைட் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இது வந்து எரியும் போது எரியும் பாருங்கள். இப்போ இது ரொட்டேட் பண்ணுறதே கஷ்டமாக இருக்கும். ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தானாகவே வந்து கைடு அதாவது கைடு வந்துடுச்சு. ஸோ திரும்ப பாருங்கள். ஸோ இவ்வளோதாங்க. அதாவது என்னென்னா இந்த வோல்டேஜை வந்து நான் ப்ரொடியூஸ் பண்ணும்போது, அதாவது லோடு கனெக்ஷனில் இருக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இது வந்து டைட் ஆகிடும். ஸோ இந்த கான்செப்ட் தாங்க. இந்த கான்செப்ட் அதாவது என்னென்னா லோடு இருக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த மோட்டார் ஜென்ரேட் பண்ணுறதே வந்து என்ன ஆகிடும்னா வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும். ஸோ இதனால தான் வந்து இப்போ நிறைய பேர் வந்து ரொம்ப புத்திசாலித்தனமாக அதாவது ஒரு வீலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மோட்ரு வந்து பேட்டரியில் ஓடும், இன்னொரு வீலில் வந்து ஜென்ரேட் பண்ணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் இதனோட பாசிபிலிட்டி வந்து ரொம்ப கம்மி. என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வீலில் வந்து நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணும்போது அந்த மோட்டார் வந்து என்ன பண்ணால் வண்டியோட வேகத்தை வந்து குறைச்சிரும். ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து மைலேஜ் வந்து குறையும். ஸோ அது மட்டும் கிடையாது, இது வந்து எப்போவுமே வந்து நம்ம இந்த ஃப்ரீ எனர்ஜி அப்படின்ற ஒரு கான்செப்ட்டுக்கு போகவே முடியாது. ஃப்ரீ எனர்ஜினா அதோட மீனிங்கே வேறு. ஸோ வந்து நிறைய பேர் வந்து ஃப்ரீ எனர்ஜி தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நிறைய வீடியோக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து யூடியூப்லேயே கூட இருக்கும். ஸோ ஆனால் ஆனால் வந்து அதை அது மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் வந்து ஃபேக் வீடியோ தான் இருக்கும். ஸோ வந்து இப்போ நம்ம வீடியோக்குள்ளே வருவாங்க. ஸோ என்னென்னா நம்ம கன் அதாவது என்னென்னா நம்ம கண்டென்ட்டுக்கு வந்து போயிடுவோம். ஸோ அதுதான் மாற்றி சொல்லிட்டேன். ஸோ என்னென்னா இது நம்ம பார்த்துருக்குறோம், செக் பண்ணும்போது லோடில் வந்து எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது சதவீதம் கூட நமக்கு வந்து கிடைக்க மாட்டுது. அதான் உண்மை. ஸோ அதாவதுன்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு சதவீதம் தான் வந்து பேட்டரி வந்து லோடு வந்து இருக்கும்போது இந்த சோலார் பேனல் வந்து உற்பத்தி பண்ணுது. ஸோ அப்போ மொத்தத்தில் வந்து நீங்கள் வந்து இதனால தான் நீங்கள் வந்து நினைக்கலாம், வந்து நம்ம வீட்டில் இரநூறு வாட்ஸ் சோலார் பேனல் இருக்குது, நம்ம வீட்டு டிவி வந்து நூறு வாட்ஸ் தானே, நீங்கள் வந்து போட்டிங்கன்னா மதியம் ஒரு மணிக்கு போட்டால் கூட ஓடாது. ஸோ காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா அது உற்பத்தி பண்ணுற அளவு வந்து குறைவாக இருக்கும். லோடு லோடு கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக குறைவாக தான் இருக்கும். ஸோ அதுக்காக தான் நீங்கள் வந்து யாராக இருந்தாலும் பாருங்கள், சோலார் பேனல் வாங்குறவங்க எல்லாருமே நம்ம என்ன யூஸ் பண்ணுறோமோ அதை விட அதிகமான வாட்டேஜ் இருக்கிற மாதிரி தான் வந்து நம்ம வாங்குவோம். ஸோ அதுக்கு வந்து ரெண்டு காரணம் இருக்குது. ஏன்னா இந்த கரண்ட் உற்பத்தி எல்லா நேரத்துலையும் ஒரே மாதிரியாக இருக்காது. ஸோ வந்து காலையில் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அதேமாதிரி வந்து பார்த்தா வந்து அந்த அதாவது மதிய நேரம் ஆக ஆக அதிகமாகிட்டே போகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா மதியம் வந்து ஒரு உச்சத்தை தொடும். அதாவது என்னென்னா இந்த ப பன்ன அதாவது என்னென்னா பன்னெண்டு மணிலேருந்து பன்னெண்டரைக்குள்ளார வந்து உச்சத்தை தொட்டு திரும்ப வந்து குறைஞ்சினே போகும். ஸோ மொத்தத்தில் வந்து நமக்கு வந்து நானூறு வாட்ஸ். ஸோ நானூறு வாட்னா அதோட மீனிங் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா நானூறு வாட்ஸ் சோலார் பேனல் அப்படி இருக்குது உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அதோட அர்த்தம் என்னென்னா, ஸோ வந்து four hundred watts per hour, ஒரு மணி நேரத்துக்கு வந்து நானூறு வாட்ஸ் வந்து உற்பத்தி பண்ணும். ஸோ மொத்தம் ஆயிரம் வாட்ஸ் கரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட்டு. ஸோ வந்து ஒரு யூனிட் கரண்ட் உற்பத்தி பண்ணணும் அப்படின்னா இது இந்த four hundred watts solar panel என்ன செய்யணும் வந்து ரெண்டரை மணி நேரம் வந்து அதாவது இந்த ஃபோர் ஹண்ட்ரட் வாட்ஸ் உற்பத்தி பண்ணாலே ரெண்டரை மணி நேரம் ரெண்டரை மணி நேரத்துக்கே வந்து ஒரு யூனிட் வந்து உற்பத்தி பண்ணணும். ஆனால் பண்ணாது, அதான் உண்மை. ஸோ அப்போ ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக இது வந்து ரன் ஆனாலும் ஒரு யூனிட் கூட உற்பத்தி பண்ணாதுன்றது தான் உண்மை. ஸோ வந்து ஆனால் உண்மையிலே வந்து இந்த சோலார் பேனல் எதுவுமே வந்து நம்ம லாப நோ நோக்கம், அதாவது வந்து நம்ம வீட்டுக்கு வந்து கரண்ட் பில்லு கட்ட தேவையில்ல அப்படின்ற கான்செப்ட்டுக்கெலாம் வந்து நீங்கள் போகவே போகாதீங்க. அப்படி போ அப்படி அப்படி சொல்லியிருக்கிறது எல்லாமே வந்து ஃபேக்குன்னே சொல்லிடலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து ஒரு ஐநூறுரூவா இருந்தால் போதும் கரண்ட் பில்லு கட்ட தேவையில்ல, ஐநூறு ஆயிரரூபா செலவு பண்ணால் போதும் கரண்ட் பில்லு கட்ட தேவையில்ல, உங்கள் இனி வந்து கரண்ட் பில்லு கட்ட தேவையில்ல அப்படின்னு பார்த்தோன்னே நம்ம வியூவர்ஸ் எல்லாருமே போய் பார்க்குறாங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க சொல்கிறத கேட்டு ஏமாந்து ஏமாறுவாங்க. அது நிறைய பேருக்கு அந்த அனுபவம் இருக்கும். ஸோ ஆனால் இந்த ஃபேக்ட்லாம் வந்து சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணேன். ஸோ வந்து ஒன்று தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து கரண்ட் உற்பத்தி பண்ணாதுன்றது வந்து ஒரு காரணம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த லோடு இருக்கும்போது வந்து கரண்ட் உற்பத்தி குறைவாக தான் இருக்கும் எப்போவுமே. ஸோ வந்து ஏன்னா அது உற்பத்தி பண்ணும்போது ஃப்ரீயாக, அதாவது என்னென்னா அங்கே பொட்டன்ஷியல் வந்து பார்த்தோன்னா வந்து இன்னொரு எண்டில் வந்து பார்த்தோன்னா ஜீரோ, அதனால் வந்து வேகமாக வந்து பார்த்தோன்னா எல்லாமே வரும். ஸோ இது வந்து என்னென்னா அந்த மின்னழுத்த வேறுபாடு மின்னழுத்த வேறுபாடுன்னு சொல்லுவாங்க. அதுதான் வோல்டேஜில் நம்ம வந்து சொல்லுவோம். அந்த மின்னழுத்த வேறுபாடு வந்து இன்னொரு முனையில் வந்து எதுவுமே இல்லைம் போது அது அதிகமாக உற்பத்தி பண்ணி தருது. அதுவே நம்ம வந்து ஒரு சோலார் அதாவது சார்ஜ் கண்ட்ரோலர் வழியாக நம்ம பேட்டரி வந்து சார்ஜ் பண்ணும்போதோ இல்லை லோடு கொடுக்கும்போது என்ன ஆகிடும்னா அதோட உற்பத்தி வந்து குறைஞ்சிரும். ஸோ இது வந்து முற்றிலும் வந்து உண்மை. ஸோ இந்த இந்த காரணத்தால் தான் பெரும்பாலும் வந்து நீங்கள் பாருங்கள், சோலார் பேனல்லாம் இப்போ நிறைய பழைய சோலார் பேனல்னு சொல்லிட்டு வந்து என்னென்னா இவங்க சேல் பண்ணுறாங்க. பழைய சோலார் பேனல் அப்படி ஓல்டு சோலார் பேனல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐநூறுரூவா அப்படியே ஆயிரரூவா அப்படின்னு போட்ட உடனே அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து லட்சக்கணக்கான வியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போகுது. ஆனால் உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதெல்லாம் உண்மையிலே வாங்குறது வந்து வந்து சரியா அப்படின்றத வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதுன்றதையும் இன்னொரு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் கன்க்ளூஷன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளை ரொம்ப காலமாக வந்து இந்த சோலார் பேனல் கம்பெனிங்க எல்லாருமே வந்து நம்மளை ஏமாற்றிட்டு வராங்கன்றது வந்து முற்றிலும் உண்மை. ஏன்னா லோடில் வந்து அவங்க சொன்ன கரண்ட்டை உற்பத்தி பண்ணாது, பண்ண முடியாது. ஏன்னா இது எல்லாமே வந்து என்னென்னா ஃப்ரீயாக இருக்கும்போது வந்து இது எல்லாமே என்னது இது இது எல்லாமே என்னென்னா ஒரு ஆனோடு ஒரு கேத்தோடு இது ரெண்டுத்துக்கும் நடக்கிற ஒரு விஷயந்தான். ஸோ அது சன்லைட் படும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஆற்றல் அந்த லைட் எனர்ஜி எடுத்துக்கிட்டு இந்த எலக்ட்ரான் வந்து மூவ்மெண்ட், சரிங்களா? ஸோ வந்து அதாவது ஃப்ளோ ஆஃப் எலக்ட்ரான், அதுதான் கரண்ட்டு சொல்லுவாங்க. அதாவது எலக்ட்ரானின் ஓட்டமே மின்னோட்டம் சொல்லுவாங்க. ஸோ அது ஜீரோ பொட்டன்ஷியல், அதாவது அதாவது அந்த இன்னொரு எண்டில் நம்ம எதுவுமே கொடுக்கலன்னா அதிகம் கரெக்டாக அதிகமான உற்பத்தி, அதாவது சொல்லியிருக்கிற அந்த கரண்ட் வந்து உற்பத்தி பண்ணலாம் அதிகபட்சமாக. ஆனால் அதுவே வந்து லோடு கொடுக்கும்போது அதில் பாதி கூட உற்பத்தி பண்ண மாட்டுது அப்படின்றது வந்து ரியல் ஃபேக்ட்டு, சரிங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.